نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كتابه القديم: وما خلقت الجن والإنس إلا ليعبدون. صدق الله العليم. فقال رسول الله صلى الله عليه وسلم: العهد الذي بيننا وبينهم الصلاة، فمن تركها فقد كفر، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் பின்பற்றுகிற நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒன்றை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும், நம்முடைய மனதில் நிறுத்திக் கொள்ள வேண்டும். நாம் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டதன் நோக்கம் அல்லாஹ்வை வணங்குவதற்காக. நாம் அல்லாஹ்வின் அடிமைகள். அல்லாஹ் நம்மை படைத்திருக்கிறான். அவனை நாம் வணங்கி வழிபட வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை குர்ஆனில் பல இடங்களில் தெளிவாக வலியுறுத்தி சொல்கிறான். வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்களையும் என்னை அவர்கள் வணங்குவதற்காகவே தவிர நான் படைக்கவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பெரும் எண்ணிக்கையுடைய வானவர்களை அவனை வணங்குவதற்காகவே படைத்திருக்கிறான். அல்லாஹ் வானவர்களை முழுமையாகவே அவனை வணங்குவதற்காகவே படைத்துள்ளான். முழு நேரத்தையும் முழு ஆயுள் காலத்தையும் அவனை வணங்குவதற்காகவே அவனை வணங்குவதற்காகவே செலவழிக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் வானவர்களை படைத்தான். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வானவர்களை பற்றி குறிப்பிடும் போது, நீங்கள் பார்க்கிறீர்கள் அல்லவா மேல் இருக்க மேல் இருக்கிற வானங்களை, இந்த வானத்திலே ஒரு பாதத்தின் அளவு கூட இடம் காலியாக இல்லை. ஒரு மலக்கு ருக்குவில் இருந்து கொண்டு அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருப்பார், அல்லது இன்னொரு மலக்கு சுஜூதில் இருந்து கொண்டு அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருப்பார். அல்லாஹ் தஆலா ஏழாவது வானத்திலே அல் பைத்துல் மஅமூர் என்ற இல்லத்தை கட்டியிருக்கிறான். அந்த இல்லம் எப்படிப்பட்டது என்றால், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொரு நாளும் எழுபதாயிரம் மலக்குகள் பைத்துல் மஅமூர் என்ற அல்லாஹ்வின் வீட்டிற்குள் சென்று அல்லாஹ்வை வணங்கிவிட்டு வெளியேறுகிறார்கள். மீண்டும் அவர்கள் அந்த பள்ளிக்கு வருவதற்கு அவர்களுக்கு வாய்ப்பு ஏற்படுவது கிடையாது. இதிலே இரண்டு விஷயங்களை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகிறார்கள். ஒன்று, அல்லாஹ் படைத்த மலக்குகளின் எண்ணிக்கை மிக அதிகம். இரண்டு, அல்லாஹ்வை வணங்குவதற்காக அந்த மலக்குகள் இருக்கின்றன. சுலைமான் நபி சுலைமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் இந்த உலகத்தின் பெரிய ஆட்சியை கொடுத்திருக்கிறான். குதிரை படைகள் அவர்களுக்கு அலங்கரிக்கப்பட்டு மாலை நேரத்தில் ஒரு காட்சிக்கு வைக்கப்படுகின்றன. சுலைமான் நபி அந்த காட்சியை பார்த்து கொண்டு ரசித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜிஹாத்துக்காக நம்மிடத்தில் இவ்வளவு பெரிய ஏற்பாடு இருக்கிறதே என்பதாக அதில் அவருடைய அசர் தொழுகை தவறிவிட்டது. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நினைத்து பாருங்கள், தொழுகையை மறப்பதற்கு காரணமாக இருந்த இந்த உலக அலங்காரங்கள் எனக்கு தேவையில்லை என்பதாக அனைத்து குதிரைகளையும் அறுத்து அல்லாஹ்வின் பாதையில் குர்பானி கொடுத்து விட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில் நின்று வணங்குவார்கள். அவர்களுடைய பாவங்கள், அவர்களுடைய பாதங்கள் வீங்கிவிடும். நான் கேட்பேன் அல்லாஹ்வின் தூதரிடத்திலே, அல்லாஹ்வின் தூதரே, அல்லாஹ் உங்களுடைய முன்பின் பாவங்களை மன்னித்திருக்கிறானே, நீங்கள் இப்படி சிரமப்பட்டுக் கொள்கிறீர்களே. அதற்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளிப்பார்கள், நன்றியுள்ள ஒரு அடியானாக நான் ஆக வேண்டுமே. ஒரு அடியான் தனது ரப்புடனே நெருக்கமாக இருக்கக்கூடிய நேரம், அவன் சுஜூதிலே இருக்கக்கூடிய நேரம், அந்த சுஜூதிலே அல்லாஹ்விடத்தில் நீங்கள் பிரார்த்தனை அதிகமாக செய்யுங்கள், துஆவை அதிகமாக கேளுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை பற்றி ஐஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையிலே நின்றால் நான் அவர்களிடமிருந்து அழுகையின் சத்தத்தை கேட்பேன். பாத்திரத்தில் தண்ணீர் கொதிக்க வைக்கப்பட்டால் அது கொதிக்கும் போது என்ன சத்தம் வருமோ அந்த சத்தம் ரசூலுல்லாஹின் நெஞ்சிலிருந்து கிளம்புவதை நான் கேட்பேன். அவர்களுடைய கண்ணிலிருந்து சிந்தக்கூடிய அந்த நீர்கள் அவர்களின் தாடியை நனைந்து அவர்களின் நெஞ்சை நினைப்பதை நான் பார்த்திருக்கிறேன். போருடைய காலம் கஷ்டமான காலம், சிரமமான காலம். எதிரிகள் அங்கே முஸ்லிம்களை கொல்வதற்காக கங்கணம் கட்டிக்கொண்டு வாள்களை ஏந்தி கொண்டு வாள்களை ஏந்தி கொண்டு அம்புகளை கொண்டு தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் கூட நீங்கள் தொழுகை தவறிவிடக் கூடாது என்று இஸ்லாம் கூறுகிறது. நமக்கும் காபிர்களுக்கும் இடையே உள்ள வித்தியாசம் இருக்கிறதே, அது தொழுகை தான் இருக்கிறதே, அது தொழுகை தான். யார் இந்த தொழுகையை விட்டார்களோ அவர்கள் காபிராகி விட்டார்கள் என்று என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கிறோம், எப்போது இந்த சமுதாயம் எப்போது இந்த சமுதாயம் பாதுகாப்பாக ஒழுக்கமாக நிறைவேற்றுகிறதோ அந்த சமுதாயத்திலேயே மார்க்கம் நிறைவாக இருந்தது. எ- எல்- எப்பொழுது அலட்சியம் செய்தார்களோ எல்லா சட்டங்களிலும் எல்லா கட்டளைகளிலும் எல்லா ஒழுக்கங்களையும் அலட்சியம் செய்து விட்டார்கள் அலட்சியம் செய்து விட்டார்கள். அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் இந்த தொழுகையை அவன் விரும்பக்கூடிய முறையிலே நிறைவேற்றி அவன் அவனுடைய அன்பை அடைந்து அவனுடைய முழுமையான அடியார்கள் என்பதை நாம் உ- நாம் வெளிப்படுத்துவதற்கு உதவி செய்வானாக. ஆமீன். வாஹிரதவான அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.